Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கைசேர்ந்தமாற்றான்மலரே, அத்தியாயம் 23. அன்று கதிரேசன் கோதை இருவரும் தங்கள் அறைக்கு வந்தனர். அங்கே வதனி இளமதியின் குழந்தையை மடியில் வைத்து கொஞ்சிக் கொண்டிருந்தாள். இளவரசியா நீங்க? உங்க அப்பா வச்ச பேரா? நீங்க உங்க வீட்டோட இளவரசி தான் போங்க. மாமா ஃபோன் பண்ணாருன்னு பேச போனீங்க, இவ்வளவு நேரமா அத்தை? உங்க ரொமான்ஸ் எல்லாம் அவங்க இங்க வந்ததுக்கப்புறம் வச்சுக்க கூடாதா? இளமதி கூறியதை கேட்டு செல்லமாக முறைத்தார் கோதை. முறைக்காதீங்க அத்தை, நீங்க போனதுக்கு அப்புறம் பாப்பா தூக்கத்திலிருந்து முழிச்சு அழ ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் வதனி தான் தூக்கி என் கையில கொடுத்தாங்க. ஓ தேங்க்ஸ்மா. இருக்கட்டும் ஆண்டி, பாப்பா சமத்தா கியூட்டா இருக்கா. அவ அப்பா மாதிரி சமத்து, நல்ல வேலை அம்மா மாதிரி இல்லை. ஓஹோ அப்படியா அத்தை, உங்க புள்ள ரொம்ப சமத்தோ? எனக்கு தானே தெரியும் அவரை பத்தி. அவர் பேச்சை கேட்டு கஷ்டப்படுறது நான் தானே. அதுலயும் லவ் டைலாக் பேச ஆரம்பிச்சாருன்னா நான் காலி, சலிப்பாக கூறினாள் இளமதி. ஓஹோ அப்படி என்று விட்டு, வாய் வாய், இந்த வாயை வச்சுதானடி என் மகனை கவுத்த என்று விட்டு வதனியிடம் திரும்பினார். பொண்ணு பார்க்கவே வரமாட்டேன்னு பிடிவாதமா சொல்லிக்கிட்டு இருந்தாமா. இவ ஃபோன் பண்ணி என்ன சொன்னாலோ தெரியல, கட்டுனா இவளை தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் இல்ல நின்னான். ஐயோ வதனி, அவங்க சொல்றத நம்பாதீங்க. உங்களை எனக்கு பிடிக்கல, நீங்களும் என்னை பிடிக்கலன்னு சொல்லிடுங்கன்னு தான் நான் அவர்கிட்ட சொன்னேன். பிடிக்கலன்னு சொன்ன பொண்ணை அவர் தான் பிடிவாதமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. வராத கண்ணீரை துடைத்து விட்டு கொண்டபடி கூறினாள் இளமதி. எதுக்கும் ஒரு நியாயம் வேணாமாடி என்று அவள் கன்னத்தை கிள்ளி செல்லமாக முறைத்தார் கோதை. வதனி, இவ பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு அழகு அழகுன்னு அவனையே சுத்தி சுத்தி வருவா. கேட்டா அவனை திட்டுறதுக்கு தான்னு சொல்லுவா. இவ சொல்றது எதையும் நம்பாத, சிரித்து விட்டாள் வதனி. ஓ, இவங்க ஹஸ்பண்ட் பேர் அழகுவா? இப்படியெல்லாமா பேர் வைப்பாங்க? நல்லாவே இல்லை, மனதிற்குள் சிறு பிள்ளை போல் எண்ணிக்கொண்டாள். ஆனால் இளமதியின் முகத்தில் தோன்றிய வெட்கச் சிவப்பு அவளை பிரமிக்க வைத்தது. கோதை கூறியதுதான் உண்மை என்று அவள் முகமே அவளுக்கு காட்டிக் கொடுத்தது. அதன் பிறகு இளவரசியை வாங்கி கொண்டு கோதையும் இளமதியும் பேச ஆரம்பித்துவிட அருகில் அமர்ந்திருந்த கதிரின் கையை கட்டி கொண்டு அவன் தோளில் சாய்ந்தாள் வதனி. விடுமா, காலையில பாப்பாவை கொடுத்துடுவாங்க. ஆனா நான் பாப்பாவை பத்தி யோசிக்கலாத்தான். வேற என்ன? இவங்க ரெண்டு பேரோட பிணைப்பை பார்க்கும்போது எனக்கு அத்தை ஞாபகம் வருது. என்னை எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க, என் மேல எவ்வளவு பிரியமா இருந்தாங்க. உங்க மேல வச்ச காதல் எல்லாத்தையும் அழிச்சிடுச்சே அத்தான். வேகமாக அவள் கையை விலக்கி விட்டு எழுந்து கொண்டான் கதிரேசன். உனக்கு அவங்க தான் முக்கியம்னா எதுக்கு என்ன கல்யாணம் பண்ண? கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே உன்னை கேட்டேனா இல்லையா? வேண்டாம்னா அப்பவே சொல்லியிருக்க வேண்டியது தானே. இப்போ வந்து புலம்பிக்கிட்டு நான் உன்னை எவ்வளவு நல்லா பார்த்துக்கிட்டாலும் உனக்கு மட்டும் திருப்தியே இருக்காது. அந்த அறையில் இன்னும் இருவர் இருக்கிறார்கள் என்பதையும் மறந்து அவளிடம் கத்தினான் கதிரேசன். அவள் கண்கள் குளம் கட்டி விட்டன. சாரி அத்தான், சாரி சாரி, கத்தாதீங்க ப்ளீஸ். இனி இப்படி கேட்க மாட்டேன், என்கிட்ட கோபப்படாதீங்க, சிறு விசும்பலோடு கூறினாள். அவனோ கோபமாக அங்கிருந்து வெளியேறி விட்டான்.
இன்று நான் அம்மாவை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் என்று பிடிவாதமாக தன்னை கட்டிக்கொண்டு நின்ற இளவரசியை கண்டு திகைத்தாள் வதனி. கண்களில் நீர் வழிய துடிக்க அவசரமாக அவளை தூக்கி கொண்டு வீட்டிற்கு வந்துவிட்டாள். சேரன் கூறிய சிறு வார்த்தையே இளவரசியை பாதித்து இருந்தது. அதன் பிறகு வதனியை விடாமல் பற்றி கொண்டு இருந்தாள். அவள் சிரிக்க கூட இல்லை. அண்ணா சும்மா விளையாட்டுக்கு சொன்னான்டா, உன்னால எப்படி அம்மாவை விட்டுட்டு இருக்க முடியாதோ அப்படிதானே அண்ணனுக்கும் அவங்க அப்பாவை விட்டுட்டு வர பிடிக்காது. காயத்ரி சமாதானம் செய்தாள். நிஜமாவா அத்த? நிஜம்மா. அவளை சமாதானம் செய்து கொண்டிருந்த போதே குமரன் டியூஷனுக்காக வந்துவிட சேரன் கூறியது விளையாட்டுக்குத்தான் என்று அவன் சொன்ன பின்புதான் நம்பினாள் இளவரசி. அதன் பிறகே அவள் முகத்தில் புன்னகை பிறந்தது. இதுக்கெல்லாமா ஃபீல் பண்ணுவாங்க? சிரித்து கொண்டே அவள் கன்னம் வருடி குமரன் கேட்க தன் இரு கைகளையும் அகலமாக விரித்து எனக்கு அம்மாவை இவ்வளோ பிடிக்கும் என்றாள் இளவரசி. அதை கேட்ட வதனியின் மனம் பிசைந்தது. காயத்ரி ஆறுதலாக அவள் தோள் தொட்டாள். அதன் பிறகு குமரனோடு சிரித்து பேசி விளையாடி கொண்டிருந்தாள் இளவரசி. பிறகு சேரனும் வர நிகழ்ந்த எல்லாவற்றையும் மறந்து அவனோடு விளையாட சென்று விட்டாள். பேசாம நாமளும் குழந்தையாவே இருந்திருக்கலாம் வதனி, எதையுமே மனசுல தேக்கி வச்சுக்கிட்டு இருக்க மாட்டோம் இல்ல? வதனியோ பதில் சொல்லாமல் அமைதி காத்தாள். அதன் காரணம் புரிந்ததால் அதற்கு மேல் எதுவும் பேசாமல் விட்டுவிட்டாள் காயத்ரி. இரவு இளவரசி உறங்கிய பின் கண்கள் மூடி யோசனையில் ஆழ்ந்தவாறு அமர்ந்திருந்தாள் வதனி. என்ன ஆச்சு வதனி? அவ எப்படி பேசுறா பாரடி. அதனால என்ன, சந்தோஷப்பட்டுக்கோ. விரக்தியாக புன்னகைத்தாள். உரிமை இல்லாத பாசம் காயு அது. எந்த உரிமைடி இல்ல? அவளை 5 வருஷம் வளர்த்திருக்க. உன்னோட வருத்தம் வேதனை எல்லாத்தையும் தாண்டி அவளை உன் கண்ணுக்குள்ள பொத்தி வச்சிருக்க. உன்னையும் அவளையும் யார் பிரிக்க முடியும்? அவ அப்பா. அமைதியாக வந்தது அவள் குரல். ஆமா, பெரிய அப்பன். அங்க மும்பை போலீஸ் ஸ்டேஷன்ல உங்க அட்ரஸ் ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுத்துட்டு வந்தும் இது வரைக்கும் உங்களை தேடி வராதவன் இனிதான் வரப்போறான் பாரு. 5 வருஷம் ஆகி போச்சு. இந்நேரம் வேற கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டின்னு செட்டில் ஆகி இருப்பான். வதனியின் தலை சட்டென்று இடம் வலமாக அசைந்தது. ஆமா, நீ தான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க. அப்படி என்னடி அவ்வளவு நம்பிக்கை? அவங்க கண்ணுல அவருக்கான அவ்வளவு காதலை பார்த்தேன். ஆமா, பெரிய காதல். நீயும் தான் உன் அத்தான ஸ்கூல் படிக்கிற பிறந்தே உருகி உருகி காதலிச்ச. அவர் என்ன பண்ணாரு? உன் வாழ்க்கையை எப்படி நிற்கதியா நிறுத்திட்டு இல்ல போனாரு. இதுதான் காதலா? போதும் காயு, அத்தானை பத்தி எதுவும் சொல்லாத. நீ திருந்தவே மாட்ட. நடந்த எல்லாத்தையும் மறந்துட்டு உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேடிக்கோ, அதுதான் உனக்கு நல்லது. காயத்ரி. அவள் கத்தலில் ஒரு நொடி திகைத்து போனாள் காயத்ரி. அவளை இவ்வளவு கோபமாக இதுவரை அவள் பார்த்ததே இல்லை. சிறிது நேரத்தில் மெல்ல அவள் கோபம் மறைந்து முகத்தில் வேதனை பரவியது.
என் அத்தா என் கையில இந்த குழந்தைய கொடுத்தாரு. அவளை உரிமையானவங்க கிட்ட கொடுக்கிற வரைக்கும் தான் எனக்கு இங்க வேலை. அதுக்கப்புறம் என் அத்தாங்கிட்டேயே போயிடுவேன், அவ்வளவுதான் சொல்லிவிட்டு சென்று ஜன்னலின் அருகில் நின்றாள். கையை கட்டிக்கொண்டு வெளியில் இருட்டை வெறிக்கத் தொடங்கினாள். அவளையே சிறிது நேரம் பார்த்து கொண்டிருந்தாள் காயத்ரி. நீ அவளை கொடுத்துடுவியா? நானும் பார்க்கத்தானே போறேன். அவ இன்னைக்கே ட்ரெய்லரை ஓட்டிட்டா. மெயின் பிக்சர் வர்றப்போ தெரியும் நீ அவளை எப்படி விட்டு கொடுக்கிறேன்னு என்று விட்டு உடனே கடவுளிடம் வேண்டினாள். வேண்டாம் வேண்டாம் கடவுளே, இவளை அப்படி ஒரு சூழ்நிலையில எப்பவும் நிறுத்திடாத. கடவுளிடம் விண்ணப்பம் வைத்துவிட்டு தன் அறைக்கு சென்று விட்டாள் காயத்ரி. வெளியில் வெறித்து கொண்டிருந்தவள் பார்வையில் பட்டான் அருள். இவர் ஏன் இப்படி உட்கார்ந்திருக்காரு? என்ன பிரச்சனை? சிறிது நேரம் யோசித்தவள் அவனிடம் பேசலாம் என்று முடிவு செய்து கொண்டு வீட்டை விட்டு வெளியில் வந்தாள். அப்போது ஒரு பெண் அழுது கொண்டே செல்வதை பார்த்தாள். யார் இந்த பெண்? எதற்கு இப்படி ஓடுகிறாள் என்று யோசித்தாள். முன்பின் தெரியாத இடத்தில் எதற்கு வம்பு என்று நினைத்து 2 அடி லிப்டை நோக்கி செல்ல அந்த பெண் மாடிப்படி ஏறி செல்வதை கண்டாள். இந்நேரம் எங்கே மேலே செல்கிறாள் என்று யோசித்தவளுக்கு மனதில் ஏதோ நெருடியது. அருளிடம் பேசும் எண்ணத்தை கைவிட்டுவிட்டு அந்த பெண்ணை தொடர்ந்து சென்றாள். இவர்கள் இருப்பது 4ஆம் தளம் என்பதால் ஒவ்வொரு தளமாக ஏறிச் சென்றவள் அந்தந்த வராண்டா எங்கும் அந்த பெண் தென்படுகிறாளா என்று பார்த்து கொண்டே சென்றாள். கடைசியாக மொட்டை மாடிக்கு சென்றபோது அந்த கதவு திறந்திருப்பதைக் கண்டு திகைத்தாள். மனம் பதைக்க வேகமாக அங்கே ஓடினாள். அந்த பெண் கைப்பிடி சுவற்றில் மேல் ஏறி நிற்பதைக் கண்டவள் வேகமாக அவளிடம் சென்று அவள் கைப்பிடித்து கீழே இழுத்து விட்டாள். அவளை நோக்கி செல்லும் போதே கீழே இருந்து யாரோ கத்துவது அவளுக்கு நன்றாக கேட்டது. அவளை தேடி யாரும் வரும் முன் அவளை இழுத்து கொண்டு கீழே சென்றுவிட முயன்றாள். ஆனால் அவள் பிடிவாதமாக அப்படியே நிற்க லிப்ட் வழியே யாரோ வருவதை உணர்ந்தவள் தன் பலம் அனைத்தையும் திரட்டி அந்த பெண்ணை இழுத்து கொண்டு சென்று கதவின் பின்னே நின்றாள். வாயின் மேல் விரலை வைத்து சத்தம் எழுப்ப வேண்டாம் என்று எச்சரித்தாள். மெல்ல தலையை சாய்த்து வெளியே பார்க்க லிப்டின் வழியே வந்தது அருள் என்று தெரிந்து கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டாள். ஆனால் அவன் கவனித்து விட்டான் என்பதை இவள் அறியவில்லை. அவன் கீழே செல்வதற்காக இவள் காத்து கொண்டு இருக்க அதற்குள் வாட்ச்மேன் வந்துவிட்டான். அவனிடம் பேசி அனுப்பி வைத்த அருள் கதவின் அருகே வந்து, வதனி வெளியே வாங்க என்றான். அதை கேட்டு முதலில் திகைத்தவள் பிறகு வேறு வழியின்றி அந்த பெண்ணை இழுத்து கொண்டு வெளியில் வந்தாள். அந்த பெண்ணை கண்டு திகைத்தான் அருள். ஏம்மா, நீ அபார்ட்மெண்ட் செக்ரட்டரி பாலுவோட பொண்ணு பூரணி தானே, என்னம்மா இதெல்லாம் என்றான் வருத்தத்தோடு. அவள் பெரியதாக அழத் தொடங்க உஷ் என்று வாயில் விரலை வைத்து சத்தத்தை அடக்கினாள் வதனி. 2 முறை தன் வயிற்றில் கரு உருவாகி கலைந்து விட்டதாக சொல்லி அழுதாள் பூரணி. அதனால உன் ஹஸ்பண்ட் வீட்டில் ஏதாச்சும் சொல்றாங்களா என்றான் அருள். இல்லை என்பதாக தலையசைத்தாள். அப்புறம் எதுக்கு இந்த முடிவு என்றான். ஒவ்வொரு தடவையும் உயிரோட வரும்னு எதிர்பார்க்கிற குழந்தை இல்லாம போகும்போது எனக்கு ரொம்ப வலிக்குது. கையை கட்டி அவளை பார்த்தாள் வதனி. நீ இறந்துட்டா எல்லாம் சரியா போயிடுமா? அழுத்தமான அவள் கேள்வியில் திகைத்து அவள் முகம் பார்த்தாள் பூரணி. சொல்லு, நீ இறந்து போயிட்டா உன் வயிற்றுல கரைஞ்சு போன குழந்தை இரண்டும் உயிரோட திரும்ப வருமா?
இல்லை என்பதை போல் தலையசைத்தாள். அப்புறம் என்ன, உங்க வீட்லேயோ இல்லை உன்னோட ஹஸ்பண்ட் வீட்லேயோ உன்னை குறை சொன்னாலும் பரவாயில்ல, நீயே உன்னை வருத்திக்கிட்டு எதுக்கு இப்படி கஷ்டப்படுற? உங்களுக்கு என்ன, வாயில சொல்லிடுவீங்க, ஆனா என் நிலைமையில இருந்து பார்த்தாதான் தெரியும் என்றாள் பூரணி கொஞ்சம் கோபமாக. எனக்கும் தெரியும் என்றவளை புரியாமல் பார்த்தனர் இருவரும். இன்னும் உருவமே வராத குழந்தைக்காக இப்படி அழறியே, குழந்தைய 9 மாசம் வயிற்றுல வளர்த்து பெத்ததுக்கு அப்புறம் அதை இழக்கிறது அதை விட எவ்வளவு வேதனைன்னு உனக்கு தெரியுமா? அதை நான் அனுபவிச்சிருக்கேன். ஒரே நேரத்துல என் குழந்தை கூட சேர்த்து என் புருஷனையும் இழந்தவ நான். என் கண்ணு முன்னாடியே என்னோட ஹஸ்பண்ட் குழந்தை 2 பேரும் உயிரை விட்டாங்க. அதை பார்த்தும் இன்னும் உயிரோட வாழ்ந்துகிட்டு தானே இருக்கேன். சொல்லு, என் வருத்தத்தை விட உன்னோடது பெருசா? இப்பொழுது இமைக்க மறந்து பேச்சிழைந்து வதனியை பார்த்து கொண்டிருந்தது அந்த பெண் மட்டுமல்ல, அருளும் தான். நிகழ்ந்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.